அந்த நாட்டில் நல்ல பெயரும் புகழும் பெற்று சிறப்பாக ஆட்சி செய்து வந்தாருங்க அந்த ராஜா. நிறைய ஆடுகள் இருந்தது அவருக்கு. அவர் பக்கத்து வீட்டில் இருந்த ஒரு ஏழைக்கு ஒரே ஒரு ஆடு மட்டும்தான் இருந்தது. ஒரு நாள் அந்த ராஜா வீட்டுக்கு விருந்தினர்கள் வந்தாங்க. அவங்களுக்கு சுவையான விருந்தை கொடுக்கணும்னு நினச்ச ராஜா பக்கத்து வீட்டில் இருந்த ஏழையனுடைய ஆட்டை அடித்து விருந்து கொடுத்து விட்டாருங்க. அந்த ஏழை பாவம், ராஜா கிட்ட நிறைய ஆடுகள் இருக்கும்போது என்கிட்ட இருந்த ஒரே ஒரு ஆட்டை ராஜா அபகரிச்சுக்கிட்டாரு அப்படின்னு அழுது புலம்பிட்டாங்க. அழுது அழுது பைத்தியக்காரனாவே போயிட்டான். இந்த விஷயம் நாட்டு மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு. எல்லாரும் ராஜாவை இவரெல்லாம் ஒரு ராஜாவா, மோசமானவன், கெட்டவன், அயோக்கியன், அநியாயக்காரன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ராஜா பல வருஷமா கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சு அவருடைய நல்ல பெயரும் புகழும் ஒரு நிமிடத்தில் காணாமல் போயிடுச்சிங்க. பிரசங்கி பத்து ஒன்றில் செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாரி கெட்டு போக பண்ணும். ஞானத்திலும் கனத்திலும் பெயர் பெற்றவனை சொற்ப மதியனமும் கெடுத்து விடுமா. ஒரு தைலக்காரன் அவனுடைய பானையில் நிறைய வாசனை தைலம் வச்சுருந்தான்னா அதில் ஒரே ஒரு செத்தை விழுந்தா போதுங்க, அது அப்படியே கெட்டி நாரி வீச ஆரம்பிச்சிடும். அது மாதிரி ஞானத்திலையும் கணத்திலையும் பேர் பெற்றவனை சொற்ப மதியீனமான ஒரு செயல் கெடுத்து விடுமா. அதனால சொசைட்டியில் சமுதாயத்தில் ரொம்ப நல்லவன், உண்மையானவன், யோக்கியன், ஒழுக்கமானவன்னு நற்பெயர் பெற்று வாழ்ந்துக்கிட்டு வர்றீங்களா, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வரணுங்க. அதை விட்டுப்புட்டு பிறர் பொருளை பிறர் மனைவியை அபகரிக்கணும்னு நினச்சிங்கன்னு வைங்க, அவ்வளோதாங்க, அவமானமும் நிந்தையும் தான் வரும். அது ரொம்ப ஆபத்துங்க. Be careful friends. Bye.